நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகேயுள்ள கரிக்கையூர் பங்களாபடிகை கிராமத்தில் வசித்து வருபவர் சமீமா. இவருக்கு குழந்தைகள் இல்லாத நிலையில் கணவரை இழந்து தனியாக பங்களாபடிகை கிராமத்தில் வாழ்ந்து வருவதாகவும், அவருக்கு சொந்தமான இடத்திற்கு முன்னாள் அரக்கோடு ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் அனுபவ சான்று பெற்றுக்கொண்டு போலியான பத்திரங்கள் தயார் செய்து தனது சொத்தை அபகரித்துள்ளதாகவும் கூறி, இது சம்பந்தமாக கரிக்கையூர் பகுதிக்கு உட்பட்ட சோலூர் மட்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறும் அவர், கடந்த 6 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த மனு அளிக்கப்பட்ட நிலையில் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமீமா மண்ணெண்ணெய் கேனுடன் தீக்குளிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே காவல்துறையினர் அவரை சமாதானப்படுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் அழைத்துச் சென்றனர்.
அவங்க எந்த எவிடன்ஸும் இல்லாமல் பத்திரத்தை பதிவு பண்ணிட்டு 6 வருஷமா என்ன அலையிறாங்க. 70 வருஷம் 80 வருஷம் ஆன பூமி இதுவரையிலும் நான் அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். இவங்ககிட்ட வந்தால் ஒரு நியாயம் கிடைக்கும் தாங்க வரோம். 6 வருஷமா அலைஞ்சு எது வரையிலும் இல்லை. எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு உட்காந்து 50 லட்சம் சொத்தை வந்து நான் இப்போ பிச்சைக்காரி மாதிரி அலையணும்னு என்னங்க வந்துச்சு? நியாயம் கிடைக்கும் தானே வரோம். எந்த ஸ்டெப்புமே எடுக்கலைன்னா நான் என்ன செய்யட்டும்?
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.